சித்தாப்புதூர் CMC colony மக்கள் திடீர் சாலை மறியல். சாலை மறியலில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு. கோவை காந்திபுரம் திருவள்ளுவர் பேருந்து நிலையம் அருகில் உள்ள சித்தாப்புதூர் CMC காலனியில் வாழும் மக்களை உடனடியாக 30 நாட்களுக்குள் வீடுகளை காலி செய்ய வேண்டும் என்று மாநகராட்சி சார்பில் 22 வீடுகளுக்கு அறிவிப்பு நோட்டீஸ் ஒட்டியுள்ளனர். அதை கண்டித்து கருப்பு கொடியை கையில் ஏந்தியவாறு குடியிருப்போர் நல சங்க தலைவர் முருகேசன் தலைமையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர் கூறியதாவது: பிரிட்டிஷ் காலத்தில் மனிதன் மலத்தை மனிதனே அகற்றும் அவல நிலையில் எங்களது முன்னோர்கள் இதே இடத்தில் வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு வழங்கிய இடத்தில்தான் நாங்கள் காலம் காலமாக வாழ்ந்து வருகிறோம். இங்கு 22 வீடுகள் வழங்கியதற்கு பட்டா கேட்டு அனைத்து அரசு அதிகாரிகளிடம் மனு அளித்தும் எந்த பயனும் இல்லாமல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் மாநகராட்சி அதிகாரிகள் வீடுகளை காலி செய்ய வேண்டும் என்று நோட்டீஸ் வழங்கி அத்துமீறலில் ஈடுபடுகின்றனர். இதனால் ஜனநாயகம் எங்கே என்ற கேள்வியும் எழுகிறது. எனவே நாங்கள் காந்திபுரம் அரசு விரைவு பேருந்து நிலையத்திற்கு எதிரில் கருப்பு கொடியுடன் ரோடு மறியலில் ஈடுபட்டோம் என்று கூறினர். 22 வீடுகளுக்கு பட்டா கிடைக்கும் வரையிலும் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட தயாராக உள்ளோம் என்று தெரிவித்தார். இந்த சாலை மறியலில் குடியிருப்போர் நலசங்க நிர்வாகிகள் செயலாளர் ராமசாமி, பொருளாளர் ரங்கசாமி, ஆலோசகர் பாபு மற்றும் சங்க உறுப்பினர்கள் சரஸ்வதி, நாகராஜ், பத்மாவதி, வானதி, சரோஜா, மணிகண்டன், சக்திவேல், பாக்யராஜ், லக்ஷ்மி, பண்ணாரி, அம்மாசை, ஆறுமுகம் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் மறியலில் ஈடுபட்டு தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர்.
பெயர் முருகேசன், குடியிருப்போர் நல சங்கத்துடைய தலைவராக இருக்கிறேங்க. இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா 22 வீடுகள் வந்து ஒரு 80 வருடங்களுக்கு முன்பாக வந்து தூய்மை பணியாளர்களுக்காக ஒதுக்கப்பட்ட இந்த இடம். இந்த இடம் பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் கால கட்டத்திலேருந்து இந்த இடம் வந்து ஒதுக்கப்பட்டது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வேலை செஞ்சிட்ருக்கிறப்பெல்லாம் எங்கள் முன்னோர்கள் ஒரு 4 தலைமுறை முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா மனிதனுடைய மலத்தை மனிதனே அள்ளக்கூடிய ஒரு அவல நிலை தான் இருந்ததுங்க. இன்றைக்கி நாகரிகமெல்லாம் மாறிடுச்சு. இன்றைக்கி நிறையா மாற்றங்கள் விஞ்ஞான ரீதியில் நிறையா கருவிகள்லாம் வந்துருச்சு, அதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்போ வாழ்ந்தவங்க வந்து அவ்வளோ சிரமத்தில் வாழ்ந்துருக்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா சமீப காலமாக பார்த்திங்கன்னா இந்த வீடுகளை வந்து காலி பண்ண சொல்லி மாநகராட்சி ஆணையாளர் வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்கிறார். என்னென்னு கேட்டிங்கன்னா உடனடியாக அவங்களால வீடுகளை வந்து காலி பண்ணணும்னு சொல்லி. நாங்கள் ஏற்கனவே இந்த வீடுகளெல்லாம் பட்டா வழங்க சொல்லி நாங்கள் ஹைகோர்ட்டில் வந்து வழக்கு வந்து நிலுவையில் இருக்குது. நிலுவையில் இருக்கிறப்போ மாநகராட்சி அதிகாரிகள் வந்து இங்கே வரக்கூடாது. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா நேற்று அவ்வளோ தூரம் வந்து அந்த மேம்கிட்ட நாங்கள் சொல்கிறப்ப அவங்க வந்து அது பெருசாக வந்து அது கவனம் கொடுக்கல. நாங்கள் சொல்ல சொல்ல வந்து எல்லா வீடுகளும் வந்து அத்து மீறி வந்து இவங்க வந்து இந்த மாதிரி நோட்டீஸ் வந்து ஒட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. அதனால் இது வந்து வன்மையாக வந்து நாங்கள் கண்டிக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த நோட்டீஸில் என்ன ஒரு குறிப்பு கொடுத்துருக்கோன்னாங்க, வீடு வந்து சதலம் அடைஞ்சு கிடக்குது, ரெண்டாவது வந்து குடிநீர் இணைப்பு வந்து இவங்க பணம் கட்டலை அப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. வீடு வந்து இடிஞ்சு உழுகிற சூழ்நிலை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையே கிடையாது. நாங்கள் அந்த இணைப்பு குடிநீர் இணைப்புக்கு நாங்கள் வந்து கட்ட சொல்லி ஆணையம் உத்தரவு கொடுத்தோம்னா, SCST ஆணையம் உத்தரவு கொடுத்தோம்னா மாநகராட்சி வந்து அதை வந்து அவங்க செய்யலை. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வீடுகள்லாம் சதலமடைஞ்சிருக்குது, இடியும் தருவாயில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த மாதிரி சூழ்நிலைங்கிறது கிடையாது. இப்போ வரைக்கும் மின்சார வாரியத்துக்கு நாங்கள் அந்த 22 வீட்டில் இருக்கிறவங்க தான் மின்சார வாரியத்துக்கு வந்து நாங்கள் பணத்தை கட்டிட்டு நாங்கள் வந்து பெரும் நடைமுறையில் வாழ்ந்துட்டுருக்குறோம். அதனால் தமிழக அரசு, மாவட்ட ஆட்சியாளரும் மாநகராட்சி ஆணையாளரும் இவங்களெல்லாம் ஒரு முடிவு பண்ணி எங்களுக்கு இருக்கிற 22 குடியிருப்புகளுக்கு வந்து உடனடியாக வந்து எங்களுக்கு பட்டா கொடுக்கணும். ஏன்னு கேட்டால் ஏற்கனவே ராமலிங்க காலனியில் பட்டா கொடுத்துருக்காங்க டீச்சர்ஸுக்கு. அதே மாதிரி இங்கே மேஸ்திரி குவார்ட்டர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதை வலியுறுத்தி தான் நாங்கள் கேட்குறோம். அதனால் இவங்க தயவு செஞ்சு எங்களுக்கு பட்டா வழங்கணும். இல்லை அதே மீறி அத்து மீறி வந்து ஆணையாளர் வந்து இந்த ஏரியாக்குள்ளே வந்து இந்த 22 வீடுகளை வந்து மக்களை வந்து துன்புறுத்துனாங்கன்னா நாங்கள் எங்கள் குடியிருப்பு நல சங்க சார்பில் எங்கள் அதிகாரி நாங்கள் நிர்வாகிகளெல்லாம் கலந்து ஆலோசனை பண்ணி அடுத்த கட்ட போராட்டம் என்னங்கிறத நாங்கள் முடிவு பண்ணி.